மனித உடம்பு ரொம்ப ஒரு காம்ப்ளிகேட்டட், சிக்கலான ஒரு விஷயமா இருக்குங்க. மனித உடம்பு கடவுளோட படைப்பில் ரொம்பவுமே ஒரு ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு படைப்பாகவும், அவ்வளோ ஈஸியாக ஆராய்ச்சியாளர்கள்லாம் கண்டுபிடிக்க முடியாத ஒரு படைப்பாகவும் இருக்குது. அதை பற்றி சொல்லிட்டு நீங்கள் உடம்பை எந்த அளவுக்கு கவனிச்சுக்கணும்னு சொல்கிறேன். அதே மாதிரி இந்த வீடியோவில் நான் நெக் பெயின் அண்ட் ஷோல்டர் பெயின்கான எக்ஸசைஸும் சொல்லித்தரேன். இந்த வீடியோவை பாருங்கள். ஷார்ட்டாக தான் இருக்கும், ஒரு 5 மினிட்ஸ் தான் இருக்கும், பாருங்கள். மனித உடம்பு வந்து இப்போ உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா ஆராய்ச்சி பண்ணி நிறைய கண்டுபிடிச்சிட்டாங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா செல்ஃபோனு இங்கிருந்து ஒயரே இல்லாமல் அமெரிக்கா ஆகட்டும், ஆஸ்திரேலியா ஆகட்டும், இங்கிலாந்து எங்கே வேணாலும் இல்லை இந்தியாக்குள்ளே பேசிக்கிறோம். ஒயரே இல்லாமல் இங்கிருந்து நம்ம உருவமே தெரியுது வீடியோ காலில். இதையெல்லாம் சில நூறு வருஷத்துக்கு முன்னாடி சாத்தியம்னு சொல்லியிருந்தா நம்ம வந்து அது பொய்ன்னு நினச்சிருப்போம், சரிங்களா? இப்படி இவ்வளவு தூரம் கண்டுபிடிச்சாங்கல்ல செல்ஃபோனில் ஆரம்பித்து. அதே மாதிரி ஒரு இடத்துல ஃப்ளைட் வந்து மேலே நம்மளை சுமந்துட்டு போகிறது, இதே மாதிரியே இப்போ ராக்கெட்லாம் வந்து நாசாலேருந்து 22,000 கோடி கிலோமீட்டர் அந்த பக்கம் இருக்கிற காற்றே இல்லாத ஒரு இடமான செவ்வாய் கிரகத்துக்கு கூட அனுப்புகிறாங்க. நிலாவுக்கு அனுப்பிச்சதே பெருசாக சொன்னோம், அதை விட பல மடங்கு அதிகமாக இருக்கிற தூரத்துக்கு இதெல்லாம் அனுப்புகிறாங்க. கம்ப்யூட்டரில் இப்போ என்னென்னமோ ஏஐ வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்ன கொஸ்டின் கேட்டாலும் சொல்லுதில்ல. இப்படியெல்லாம் இருக்கிற காலத்தில் இப்படி ஆராய்ச்சியில் பயங்கரமாக முன்னேறிட்ட காலத்தில் என்னென்னமோ நகரங்களை உருவாக்குறாங்க, என்னென்னமோ வாகனங்களை உருவாக்குறாங்க. இது மாதிரிலாம் இருக்கிற காலத்தில் உங்களுக்கே தெரியும், கோவிட்-19 வந்து ஒரு சாதாரணமாக ஒரு வைரஸ்ஸு, அதனால் வர்ற காய்ச்சல், அதனால் வர்ற உடம்பு வலி, சளி அண்ட் மூச்சடைப்பு, இந்த மாதிரி தான் அது இருந்தது. அப்டாமினல் ப்ராப்ளம், இப்படியெல்லாம். அந்த ஒரு விஷயத்துக்கு மாத்திரை மருந்து கண்டுபிடிக்க முடியாமல் நிறையா பேர் இறந்துட்டாங்க. தௌசண்ட்ஸ் அண்ட் மில்லியன்ஸ் ஆஃப் பேர் இறந்துட்டாங்க. இது மாதிரி இப்போ எதை கம்பேர் பண்ணி சொல்கிறேன்னா, ஒரு பக்கம் இவ்வளோ கண்டுபிடிப்பு இருந்தாலும் அதை விட அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணுற ஆராய்ச்சியான மனித உடம்பு, மனித நோய், மனிதன் எப்படி ரொம்ப நாளைக்கு உயிர் வாழ்கிறது, இல்லைன்னா நோய் இல்லாமல் எப்படி இருக்கிறதுன்னு ஆராய்ச்சியில் இறங்கி பயங்கரமாக ஆராய்ச்சி பண்ணுறாங்க. ஆனால் தோல்வியை தான் பயங்கரமாக தோல்வியை தழுவுறாங்க. எதுவுமே கண்டுபிடிக்க முடியல, எதுக்குமே நிரந்தர தீர்வே கிடையாது, எதுவுமே பண்ண முடியல. இப்போ உதாரணத்துக்கு ஒன்று சொல்லணும்னா, ஸ்பைனல் கார்டில் கழுத்து வலி, இடுப்பு வலி, இல்லை சயாட்டிக்கா, இல்லை தலை சுற்றுறது, வாமிட் சென்சேஷன், கை விரல் மரமரப்பு, கையில் கரண்ட் ஊறுற மாதிரி இருக்குது, செஸ்ட்டில் இந்த இடத்துல பெயின் வருது, லெஃப்டில் பிரெஸ்ட்டில் வருது, இங்கே வருது, எல்லாமே நான் நிறையா வீடியோவில் சொல்லியிருக்கேன். அது ஸ்பைனல் கார்டில் கழுத்தெலும்பு தேஞ்சு போயிட்டாலும் நரம்பு அழுத்தி, ஜவ்வு அழுத்தி, அப்புறம் ஜவ்வு தொத்திட்டு இருந்தாலும் இந்த மாதிரி நடக்கும். சர்வைக்கல் ஸ்பாண்டிலைட்டிஸில் disc bulge, disc protrusion, disc ப்ரொலாப்ஸில் நடக்கும்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரியே கையை இப்படி மேலே தூக்குனா வலி, சைடில் கொண்டு போனால் வலி, பின்னாடி கொண்டு போய் பிடிச்சா வலி, இந்த இடத்துல ஃப்ரோசன் ஷோல்டர் வந்துச்சுன்னா இந்த இடத்துல எல்லாம் பெயின், அம்மா போடுற இடத்துல வலி, இது மாதிரியெல்லாம் சிம்டம்ஸ் சொல்லிகிட்டே வரேன்ல. இப்போ ஸ்பைனல் கார்டை பார்க்கலாம். ஸ்பைனல் கார்டு எங்கேயாச்சும் உருந்து மேலேருந்து உளுந்து கழுத்து ஏரியாவில் டோட்டலாக நியூரோட்டோமோசிஸ் கட் ஆகிட்டா கழுத்துக்கு கீழே ரெண்டு கை ரெண்டு கால் எதுவுமே வேலை செய்யாது, யூரின் டாய்லெட் போகிறது தெரியாது. இதுக்கெல்லாம் அது விழுந்தா விழுந்தது தான், கடைசி வரைக்கும் அவங்க வந்து படுத்து தான் இருக்கணும். எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு வாழ்க்கை அப்படியே படுத்துட்டே தலையை மட்டும்தான் ஆட்ட முடியும், அவங்க சமாளிக்க வேண்டியதாக இருக்குது. அதுக்குன்னு இப்போ கண்டுபிடிக்கவே இல்லை அந்த ஸ்பைனல் நர்வ்ஸை ஒட்ட வைக்கிறதுக்கு இதுக்கெல்லாம். இந்த மாதிரி இது ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி நிறையா விஷயத்துக்கு கண்டுபிடிக்கல. இன்னுமே கேன்சரில் நிறைய பேர் இறக்குறாங்க. இன்னும் சாதா நோய்கள்லேயே மாட்டிட்டு நிறைய நோயோட எக்ஸாக்ட் ஈட்டியாலஜி is unknown அப்படின்னா எக்ஸாக்ட் காரணமே கண்டுபிடிக்கல. இந்த மாதிரி ரொம்ப ஒரு காம்ப்ளிகேட்டடாக பயங்கர சிக்கலாக இருக்கிற ஒரு கிடைத்தற்கரிய ஒரு உடம்ப சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் இவ்வளோ ஒரு முக்கியமானதை சும்மா ஒரு சப்ப ரீசன்லாம் சொல்லி எடுத்துக்காமல் இருக்கிறது, கொஞ்சோண்டு செலவாகுதேன்னு அந்த ஸ்பைனல் கார்டை அப்படியே விட்டு வச்சுறது, கொஞ்சம் எனக்கு டைம் இல்லைங்க, நிறைய பேர் டைம் இல்லைங்கன்னெலாம் சொல்கிறீங்க, என்னன்னே தெரியல. நீங்கள் எவ்வளோ மில்லியன் டாலர் கொடுத்தாலும் நீங்கள் உடம்ப திரும்ப ரீகெயின் பண்ண முடியாது. நல்ல பழக்க வழக்கத்தை ஃபாலோ பண்ணுறதில்ல, ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கிறது, எதையோ நோக்கி ஓடுறது, பில்டப் பண்ணிக்கிட்டு அந்த மாதிரியெல்லாம் டோட்டலாக வேஸ்ட்டு. உங்கள் உடம்பையே பாதுகாக்கலை, உங்கள் உடம்பு மேலேயே உங்களுக்கு அன்பு இல்லைன்னா வாழ்கிறதே ஒரு நரகமாக தான் இருக்கும். கண்டிப்பாக வந்து சொர்க்கமாக இருக்காது. உடம்பை பாதுகாத்து உடம்பு மேலே அன்பு செலுத்தி இவ்வளோ ஒரு பயங்கரமான ஒரு சிஸ்டமாக இருக்குது நம்மளோட உடம்பு. கடவுள் அதை உங்களுக்கு கொடுத்து நல்லபடியாக இருக்கட்டும்ன்ற மாதிரி தான் உங்களை அனுப்பிச்சிருக்காங்க. அப்படி இருக்கிறப்போ அந்த உடம்புல இருக்கிற குறைகளை நிவர்த்தி பண்ணுறத நம்பர் 1ஆக வச்சுக்கோங்க. அதில் நோய் வராமல் தடுக்கிறத நம்பர் 1ஆக வச்சுக்கோங்க. மற்றதெல்லாம் அதுக்கப்புறம் வச்சுக்கோங்க. இது மாதிரி அந்த ஹெல்த்து, உங்களோட செல்ஃப் லவ், இதை நம்பர் 1ஆக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணுன்னா என்னை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணுனாலும் எனக்கு கால் பண்ணுங்கள். இப்போ நான் நெக் அண்ட் ஷோல்டர் ரெண்டுலேயும் வலி இருக்கிறவங்களுக்கும் சில எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். ஷோல்டர் பிரேசிங் எக்ஸசைஸ் இப்படி இது மாதிரி 7 தடவை 3 செட்டு பண்ணலாம். கையை கோர்த்து மேலே கொண்டு போகிறது 1 2 3 4 5 6 7 8 9 10 வச்சுட்டு கீழே போடுறது, அது மாதிரி ஒரு 7 தடவை பண்ணலாம். அது மாதிரி 3 செட்டு 21 தடவை பண்ணலாம். அதை தவிர இப்படி தொட்டு இப்படி வீசுறது வந்து ஷோல்டர் பெயினுக்கு ரொம்ப நல்ல எக்ஸசைஸாக இருக்கும். ஃப்ரோசன் ஷோல்டர், பெரிய ஆர்த்ரைட்டிஸ், இந்த இடத்துல அம்மு போடுற இடத்துல வலிக்கிறது, இதுக்கெல்லாம். அப்புறம் செஸ்ட்டுக்குள்ளே இந்த இடத்துல எல்லாம் வலி வருது, இது ஃபுல்லாக பார்த்தா ஹார்ட் ப்ராப்ளம் மாதிரி இருக்குதுங்கிறது வந்து யூஸ்வலாக கழுத்து வலி சர்வைக்கலோட சம்மந்தப்பட்டது. அதுக்கு இந்த மாதிரி ஒரு எக்ஸசைஸ் பண்ணலாம். சரிங்களா? Rotation clockwise, anti clockwise. சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். நான் Prakash physiotherapist.